ஸோ இந்த ஒரு வீடியோவில் வந்து நம்ம எந்த புத்தகத்தை பார்க்க போகிறோம்னா, கதை சொல்லும் கலை, முருகபூபதி அவர்கள் வந்து எழுதியது. இது வந்து ஒரு முப்பது பக்கங்கள் தான் இந்த ஒரு புத்தகம். நம்ம வந்து அந்த தமிழ் புக்ஸ் டாட் காமில் தான் வந்து ஆர்டர் பண்ணோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஏழு எட்டு புத்தகங்கள் வந்து ஆர்டர் பண்ணோம். நான் எல்லாத்தையுமே வந்து ஒரு முழுக்க வீடியோவே போட்டிருப்பேன். நீங்கள் வாய்ப்பு இருந்தால் பாருங்கள். நம்ம இவ்வளோ புத்தகங்கள் வந்து ஆர்டர் பண்ணோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃபரில் வந்து ஆர்டர் பண்ணோம். நீங்கள் வாய்ப்பு இருந்தால் அந்த சேனல் போய் பாருங்கள். ஸோ அதில் வந்து மொதல் புக்காக வந்து இந்த கதை சொல்லும் கலை இந்த புத்தகத்தை எடுத்து படிக்கலாம் அப்படின்னு. இது வந்து ஒரு முப்பது பக்கங்கள் உள்ளது. இதோட விலையுமே வந்து ஒரு முப்பது ரூபா முப்பது ரூபா தான். இந்த புத்தகம் வந்து எதை பற்றி சொல்லுது அப்படின்னா வந்து கதைகள் வந்து எவ்வளோ முக்கியம், இப்போ உள்ள உலகத்தில், இப்போ நம்ம வாழ்கிற காலகட்டத்தில் வந்து கதைகள் எவ்வளோ முக்கியம், அதுவும் அதையும் தாண்டி குழந்தைங்களுக்கு வந்து கதை சொல்கிறதும் அவங்கள்ட்ட இருந்து கதை கேட்குறதும் அவங்கள வந்து அவங்க சொல்கிற கதையை வந்து நம்ம பதிவு பண்ணி வச்சுக்கிறதும் அவங்க சொல்கிற கதையை வந்து எழுத வைக்கிறதும் வந்து எவ்வளோ ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லி அந்த கதைகளோட முக்கியத்துவத்தை பற்றியும் குழந்தைங்களுக்கு கதை எவ்வளோ முக்கியத்துவத்தை பற்றியும் பேசுகிற புத்தகம் தான் இந்த ஒரு புத்தகம். அவ்வளோ டீட்டெயில்டான வந்து அந்த கதைகள் பற்றியும் கதைகளோட முக்கியத்துவம் பற்றியும் சொல்லியிருப்பாங்க. பின்னாடியே வந்து கதைகள் மூலியமாக வந்து அந்த முன்னுரையவே போட்டிருப்பாங்க. கதைகள் மூலியமாக வந்து குழந்தைங்களுக்கு வந்து எதெல்லாம் சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்றதையுமே வந்து முருகபூபதி அவர்கள் வந்து முன்னுரையாகவே சொல்லியிருப்பாங்க. கதை சொல்லல் என்பது போதனை அல்ல, மாறாக நிகழ்த்துதல். குழந்தைகளுக்கான கற்பித்தல் முறையின் ஒரு பகுதியாக கதைகள் மாற வேண்டும். வரலாறு, புவியியல், அறிவியல், கணிதம், தத்துவம், கலாச்சாரம் என பல்துறை அறிவும் கதைகள் வழியாக கற்பித்தால் குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்தமானதாகவும் சுயசிந்தனை உள்ளதாகவும் மனதில் எளிதில் பதியக்கூடியதாகவும் இருக்கும் என்கிறார் முருகபூபதின்னு சொல்லிட்டு. ஸோ கதைகள் மூலியமாக எவ்வளோ விஷயத்த சொல்லலாம் அப்படின்றதுமே வந்து முன்னுரையாக சொல்லியிருப்பாங்க. ஸோ எடுத்தோடனே வந்து இந்த கதை வந்து இப்போ நம்ம இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்க கதைகள், நம்ம சொல்லிக்கிட்டு இருக்க கதைகள்லாம் வந்து எப்படி உருவாச்சுன்னு சொல்லிட்டு வந்து ஒரு கதையை சொல்லுவாங்க. அதுமாதிரி வந்து நாலாம் வகுப்பு ஒரு மாணவி சொன்ன கதை, மூணாம் மூணாம் வகுப்பு மாணவர் சொன்ன கதைன்னு சொல்லிட்டு சின்ன பசங்க சொல்கிற கதைகளுமே வந்து எடுத்து எடுத்து போடுவாங்க இங்கே. ஏன்னா அவ்வளோ சுவாரஸ்யமான அவங்க கதை சொல்கிறாங்க, அவங்களுக்கு அவ்வளோ திறமை இருக்குது. நம்ம தான் வந்து அவங்கள உட்கார வச்சு கதை கேட்க மாட்டோம், அவங்களுக்கு வந்து கதை சொல்ல மாட்டோம். தொலைக்காட்சியிலே வந்து அங்கே உள்ள கதைகளுக்கே வந்து அவங்க ரொம்ப ரொம்ப அடிக்ட் ஆகிடுறாங்கன்னு சொல்லிட்டு அதோட ஒரு முக்கிய அவங்களுக்கு கதை சொல்லி அவங்கள்ட்ட இருந்து கதை கேட்குற முக்கியத்துவத்தையுமே சொல்லியிருப்பாங்க. அழகாக வந்து ஒரு கதையில் ஆரம்பிப்பாங்க. எப்படின்னா வந்து ஒரு வேடன் ஒருத்தர் இருந்தான்னா அவனுக்கு வந்து நிறைய கதைகள் வந்து தெரிஞ்சுக்கிட்டே இருக்குமா. அதனால் என்ன பண்ணான்னா அந்த காட்டில் உள்ள அந்த இலைகள், அந்த கிளைகள் எல்லாத்துலேயுமே வந்து கதையை வந்து எழுதி வச்சுக்கிட்டே இருந்தான்னா அவன் என்ன அவனுக்கு என்ன ஆசைன்னா வந்து இந்த கதைகள்லாம் வந்து மொழிபெயர்த்து உலகம் பூரா வந்து கொண்டு போய் சேர்க்கணுமா. அதனால் அந்த நாட்டு அரசன்ட்ட போய் சொல்லியிருக்கான், எனக்கு கதைகள் நிறையா தெரியும், நிறையா கதைகள் வந்து நான் எழுதி வச்சிருக்கேன், நீங்கள் தயவு செய்து இந்த கதையை வந்து மொத்த உலகத்துக்கும் வந்து மொழிபெயர்த்து எடுத்துகிட்டு போங்க, எல்லா லாங்குவேஜ்லையுமே நீங்கள் மொழிபெயருங்கன்னொன்னே அந்த அரசனுக்கு வந்து கதையே பிடிக்காதான். அவன் வந்து கதையெல்லாம் பிடிக்காது, நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டான். மறுபடியும் மறுபடியும் வந்து அழுதுருக்கானா, இல்லை இல்லை நான் எழுதி வச்சிருக்க அதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கதைகள், நிறைய விஷயங்களை வந்து நான் கதைகள் மூலியமாக சொல்லணும்னு நினைக்கிறேன், நீங்கள் வந்து இதை வந்து மொழி மொழிபெயர்த்து எல்லா லாங்குவேஜ் எல்லா அந்த யார் யாரெல்லாம் வந்து எந்தெந்த மொழியெலாம் பேசுகிறாங்களோ எல்லா மொழிக்காரங்களுக்குமே வந்து இதை நீங்கள் மொழிபெயர்த்து கொடுங்கன்னு சொல்லி மறுபடியும் சண்டை போட்டிருக்கான். அந்த அரசர் என்ன பண்ணியிருக்காருன்னு வந்து இவனை தூக்கி வெளில போடுங்க, இவனை பார்த்தாவே வந்து எனக்கு பன்னியை பன்றியை பார்க்குற மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதுக்கு அவன் சொல்லியிருக்கான், எனக்கு வந்து என்னைய வந்து நீங்கள் வந்து பன்றியை பார்க்குற மாதிரி இருக்குன்றீங்க, பட் ஆனால் எனக்கு வந்து உங்களை பார்த்தா வந்து புத்தரை பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்னு வந்து அரசர் வந்து ரொம்ப ரொம்ப வியந்துட்டாரான். நான் வந்து உன்னை வந்து பன்றியை பார்க்குற மாதிரி இருக்குன்னு சொல்லி திட்டுறேன், பட் நீ எப்படி என்னை வந்து புத்தரை பார்க்குற மாதிரி இருக்குன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு அவன் சொல்கிறான்னா, அதாவது வந்து பன்றிங்களுக்கு தான் வந்து யாரை பார்த்தாலுமே வந்து பன்றி மாதிரியே தெரியும், எனக்கு வந்து உங்களுக்கு ஏன் புத்தர் மாதிரி தெரிஞ்சுன்னா வந்து நான் வந்து புத்தர், ஸோ அதனால் வந்து நான் கொஞ்சம் அமைதியாக தான் இருப்பேன், அதனால தான் வந்து எனக்கு புத்தர் மாதிரி தெரியுது, நீங்கள் பன்றி, அதனால தான் வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து பன்றி மாதிரி தெரியுதுன்னு சொல்லி சொன்னோன்னே அரசர் வந்து ரொம்ப ரொம்ப கோபமாகி அவனை தூக்கி வெளியில் போடுங்கன்னு சொல்லி அடிச்சு கடிச்சு அவனை அரண்மனையை விட்டு அமுச்சு விட்டாரு. அவன் மறுபடியும் காட்டுக்கு போய் ரொம்ப ரொம்ப கடுப்பாகி ரொம்ப ரொம்ப அழுதுருக்கான். என்னடா நம்ம இவ்வளோ கதைகள் எழுதி வச்சிருக்கோமே, அரசர் வந்து இப்படி கண்டுக்கவே மாட்டுறாருன்னு சொல்லிட்டு அந்த கதைகள் என்ன பண்ணியிருக்கான், அந்த கதைகளை வந்து சொல்லி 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 அவன் எழுதி வச்சிருக்கான் கிளைகள் அதெல்லாமே வந்து கொளுத்த ஆரம்பிச்சிருக்கான். அந்த கொளுத்தி போடுறப்ப அந்த புகையில வந்து அந்த காடு ஃபுல்லாக அந்த கதைகள் வந்து பரவ பரவ ஆரம்பித்தோடனே அங்கே உள்ள விலங்குகள் எல்லாமே வந்து அந்த கதைகளை கேட்க ஆரம்பிச்சு ரொம்ப ரொம்ப மயங்கி இவன் கிட்ட வந்து உட்காந்துட்டாங்களாம். ஸோ அவன் என்னதான் வந்து அந்த கொளுத்தி கொளுத்தி போட்டாலும் கொளுத்துறதுக்கு முன்னாடி அந்த கதையை சொல்கிறானேன்னு சொல்லிட்டு அந்த கொளுத்தி போட்ட கதை அந்த புகையினால வந்து அந்த காடே வந்து கதைகள் பரவி அந்த அங்கே உள்ள விலங்குகள்லாம் வந்து உட்காந்து அவன் கதையை கேட்க ஆரம்பிச்சான். இவனை வந்து ஒரு ஒரு கதையாக சொல்லி சொல்லி அதை கொளுத்தி போட்டுக்கிட்டே இருந்தானா இதுல இருந்து சில அந்த புகை எல்லாமே வந்து அரசரோட அந்த ஒரு அரண்மனைக்கும் போச்சு. அரசர் வந்து பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாயிட்டார். ஆகா, இவ்வளோ நல்ல கதைகளை வச்சிருக்கானே, அவனை நம்ம வந்து இப்படி நம்ம தப்பாக பேசிட்டோமேன்னு சொல்லிட்டு அரசருமே வந்து ஓடி வந்து போதும், நீ எரிச்சதெல்லாம் போதும், மீதி இதுக்கப்புறம் நீ எரிக்காதுன்னு சொல்லி அவன்கிட்ட மன்னிப்பு கேட்டு எல்லா கதைகளுமே வந்து நான் மொழிபெயர்க்கிறேன், உலகம் ஃபுல்லாக உள்ள யார் யாரெல்லாம் வந்து உலகம் ஃபுல்லாக என்னென்ன மொழிகள் தெரியுமோ அந்த மொழிகளில் வந்து நான் மொழிபெயர்க்கிறேன்னு சொல்லிட்டு அவன் கதையை எரிச்சதை வந்து அதை வரையும் ஸ்டாப் பண்ணிட்டு மீதி கதைகள் எல்லாமே மொழிபெயர்த்தரான். இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்க கதைகள், நம்ம சொல்லிகிட்டு இருக்க கதைகள், நம்ம கேட்டுக்கிட்டு இருக்க கதைகள் எல்லாமே வந்து அவன் எரித்து மீதி உள்ள கதைகள்லாம் அவன் நிறைய கதையை வந்து எரிச்சிட்டானா அப்படின்றதான் வந்து அழகாக வந்து கதை வந்து இப்படி தான் உருவாச்சு. இந்த மாதிரி அவன் வந்து எரித்து மீதி எரிக்காமல் விட்ட கதைகள் தான் வந்து இப்போ நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம், நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு கதையை பற்றி கதை கதையை பற்றி உள்ள கதைன்னு சொல்லிட்டு அழகாக ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி வந்து நிறையா சின்ன சின்ன கதைகள்லாம் வந்து இதில் இருக்கும். ஸோ நான் வந்து முக்கியமான சில விஷயத்தை மட்டும் நான் வந்து இந்த புத்தகத்தில் சொல் இந்த ஒரு வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து முடிஞ்ச அளவு இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. ஒரு முப்பது ரூபா தான், பட் சிறுவர்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கிற புத்தகங்களாக இருக்கும். ஸோ நான் இப்போ சொன்ன கதை மாதிரி வந்து நிறைய சின்ன சின்ன கதைகளாகவும் இருக்கும், நிறைய முக்கியமான விஷயங்களாகவும் இந்த புத்தகத்தில் இருக்கும். நான் சில விஷயத்தை மட்டும் நான் படிச்சுட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நீங்கள் வாய்ப்பு இருந்தால் அந்த புத்தகம் வந்து வாங்கி படிங்க. கதை சொல்லும் கலை. கதை காலத்தின் தொல்படிவம். கதையை சொல்லும் கதையை சொல்வதும் கேட்பதும் வெறும் பொழுதுபோக்கல்ல, அது எல்லோரையும் உயிர்ப்பிக்கும் சடங்கு, ஒரு வாழ்வு முறை. கதையின் மூச்சு கொண்ட தொல் சடங்குகள் குறைய குறைய கதை சொல்வதும் கேட்பதும் அரிதாகி கொண்டிருக்கிறது. கதையை சொல்லும்போது சில நேரம் கதைக்குள்ளிருந்த சில உருவங்கள் வெளிப்பட்டு சொல்பவனையும் கேட்பவனையும் விழுங்கிவிடும் என்ற பயம் இருந்தன. கதை சொல்லலில் ஈடுபடுபவர்கள் நிறைய பகிர்ந்து கொள்ளும் நெகிழ்ந்து போவதும் நிறைய பகிர்ந்து கொள்வதும் நெகிழ்ந்து போவதும் சேகரித்துக் கொள்வதும் உண்டு. கதை சொல்லல் என்பது சுவாசத்தை போல, இரத்த ஓட்டத்தை போல மனித இயல்பில் பிரிக்க முடியாததாக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த கதையை பற்றி ஸ்டார்டிங்கில் வந்து இதை பற்றி வந்து ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த நான் சொன்ன அந்த ராஜா கதையை வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து விவசாயிகள் கூட வந்து அவங்களோட வேலையும் அவங்களோட கஷ்டங்களையும் வந்து அந்த பாட்டாக தான் பதிவு பண்ணுறாங்க. அந்த கதையை வந்து பாடல் பாடல்களாகவே வந்து சொல்லுவாங்க. நீங்கள் விவசாயம் பண்ணுறப்பெல்லாம் வந்து அந்த பாடல்களாக பாடுவாங்களா, அந்த நாட்டுப்புற பாட்டுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த நாட்டுப்புற பாட்டிலே வந்து ஒரு கதையே சொல்லுவாங்க. அதனால் வந்து கதைகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றாங்க. இன்னொன்று வந்து ஒரு ஐந்தாம் வகுப்பு மாணவி வந்து ஒரு கதை சொல்லிச்சான். அதாவது வந்து கதையே தெரியாத ஒரு அரசன் வந்து எனக்கு வந்து கதை எழுதணும், கவிதை கவி க கவிதை எழுதணும்னு சொல்லிட்டு ஒரு கவிஞனை வந்து நம்ம அரசவையில் வைக்கலாம்னு சொல்லி சொன்னாராம். ஆனால் அந்த அரசருக்கு வந்து கவிதையோ கதையோ எதை பற்றியுமே நாலேஜே இல்லையா. அதனால் வந்து என்ன பண்ணியிருக்காரு, பக்கத்து நாட்டிலேருந்து யாராச்சும் ஒரு கவிஞனை வந்து நம்ம அரண்மனைக்கு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி கொண்டு வர பிளான் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் வந்து அந்த அரசன் கேட்ட மையம் வந்து இன்னொரு நாட்டில் வந்து கவிஞன் வந்து கிடச்சிருக்காரு. கவிஞனை வந்து அரசவைக்கு வந்து கொண்டு வந்துட்டாங்க. பார்த்தா அவன் வந்து கவிதை எழுத மாட்டானா, பாட்டு பாட மாட்டானா, பொருளை தான் திருடுறானா. அது மன்னருக்கு தெரிஞ்சு அவனை வந்து அமுச்சு விட்ருக்காரு. மறுபடியும் இன்னொரு கவிஞன் கவிஞனை வந்து கூப்பிட்டுருக்காரு. எனக்கு வந்து பாடல்கள் எழுதுறதும் கதை சொல்கிறதும் கவிதை எழுதுறதும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், நீயாச்சும் அதை பண்ணு. மொதல் கூட்டு வந்தவர் வந்து இந்த மாதிரி திருடிட்டாரு, அதனால் நாங்கள் அவரை அமுச்சு விட்டோம்னு இவர் வந்து சரி சரின்னு சொல்லிட்டு இவருமே வந்து அரண்மனையில் உள்ள எல்லா செல்வங்களையும் தங்க நாணயங்களையும் திருட ஆரம்பிச்சிட்டாராம். கடுப்பாகி அவரையுமே வந்து அந்த மன்னர் வந்து அமுச்சு விட்டாராம். அட போங்கடா, இனிமேல் யாருமே தேவையில்ல, நானே வந்து கதை எழுதுறேன், நானே கவிதை எழுதுறேன், நானே பாடல்கள் எழுதுறேன்னு சொல்லிட்டு அந்த மன்னரே வந்து ஒரு பெரிய கவிஞன் ஆயிட்டாரு. ஸோ கதைகள், அந்த கதைகளும் கவிதைகளும் கேட்கறது ரொம்ப ஆர்வத்தில் இந்த மாதிரி ஒரு ட்ரை பண்ணி அது முடியாத பட்சத்தில் அவருமே ஆயிட்டாரு. ஸோ ஒரு கதை வந்து ஒரு மனுஷனை வந்து இந்த அளவுக்குலாம் மாற்றும், ஒரு அரசனே மாற்றுதுன்னு சொல்லிட்டு ஐந்தாம் வகுப்பு மாணவி வந்து சொன்ன கதையாம். ஸோ அந்த மாதிரி வந்து இதில் வந்து நிறைய கதைகள் இருக்கும். கதைகளோட முக்கியத்துவம் வந்து இங்கே வந்து அழகாக வந்து போட்டிருப்பாங்க. ஸோ நான் வந்து சின்ன சின்ன விஷயமா சொல்கிறேன். கதை வழியே, கதைகள் சுமந்த பாடல்கள் வழியே தான் நம் குழந்தைகள் உலகை அறிந்து கொள்கின்றன. கதைகள் தான் தங்களுக்கான வாழ்விடம் என்பதை தங்களை அறியாமல் நம்பிக்கை கொண்டுள்ளனர் குழந்தைகள். குழந்தைகள் சந்திக்கும் போது தங்களுக்குள் குழந்தைகளையும் கதை நிரம்பிய பொம்மைகளையும் மற்றும் அவை சார்ந்த பொருட்களையும் உயிர்ப்பித்து பரிமாற்றிக் கொள்கிறார்கள். கதையில்லா பொருட்களை தங்களிடம் வைத்திருப்பதே இல்லை. அடிப்படையில் எந்த ஒரு கதையும் தங்களுக்குள் உறைந்து விடாமல் எல்லோருக்குள்ளும் பயணிக்க செய்கின்றார்கள். குழந்தைகள் கதையின் வாக்கியங்களை பூச்சிகளாக, புற்களாக, செடிகொடிகளாக தம் சித்திரத்தால் எழுதி கொள்கிறார்கள். உதிரமெங்கும் பரவிய கதைகள் விரல் வழி பாத்திரங்களாகி அபிநயம் செய்கின்றன. கதைகள் எத்தனை ஆயிரம் முறை எத்தனை ஆயிரம் வருடங்கள் சொல்லப்பட்ட போதும் அதற்கு வயதே ஆவதில்லை. அதற்கு பதிலாக கதை இன்று பிறந்த செடியைப் போல தனியாக அதிசயமும் ஈரமும் கொண்டிருக்கிறது. தெரிந்த கதை என்ற போதும் கதை ஒன்று போல் சொல்லப்படுவதே இல்லை. மாறாக கதை சொல்லப்படும் சூழல் சொல்முறையில் ஒவ்வொரு முறையும் புது கதையாக சொல்லப்படுகிறது. கதை ஒரு ரகசிய கனவு போல் இருக்கிறது. ஒரு கதையை சொல்வதன் வழி ஓர் இனக்குழு தனது வேட்கையை, கொண்டாட்டங்களை, கசப்பை, வெறியை வெறியை, கனவுகளை வெளிப்படுத்துகிறது. கதைகள் நிரம்பிய சமூகத்திலேயே உறவு முறை சீர்கெடாமல் இருந்தது. இன்றும் பல்வேறு இனக்குழுக்கள் சிதைவு பெறாமல் தொடர்வதற்கான காரணங்கள் அவர்கள் பின்பற்றும் வாழ்வின் ஒவ்வொரு நிகழ்வுக்குள்ளும் கதைகளும் அவை சார்ந்த நம்பிக்கைகளும் சடங்குகளும் இருப்பதாலேயே அவர்கள் வாழ்வு சீர்கெடாமல் அவ்வாழ்க்கை நல்லபடியாக தொடர்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இனக்குழுவே வந்து சீர்கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு வந்து அவங்களோட நம்பிக்கையும், அவங்க நம்பிக்கை எப்படி சொல்லுவாங்கன்னா கதைகளாக சொல்லுவாங்க. இந்த மாதிரி நம்ம இனக்குழு வந்து இப்படி ஆரம்பிச்சிச்சு, இந்த மாதிரி நம்பிக்கை இருக்குது, நம்ம இப்படி தப்பு பண்ணோம் அப்படின்னா வந்து நம்மளோட சாமி வந்து நம்மளை இப்படி அழிச்சிடுன்னு சொல்லிட்டு ஒரு இனக்குழுவே வந்து சரியாக போகிறதுக்கு வந்து அவங்களோட நம்பிக்கையும் அந்த நம்பிக்கைக்காக சொன்னப்பட்ட கதைகளுமே தான் காரணம். ஒரு கதைகள் வந்து ஒரு இனக்குழுவே வந்து சரியாக வழிநடத்தும். ஒரு இனப்படுகொலை நடந்துச்சு, ஒரு இனக்குழுவே வந்து யாராச்சும் அழிச்சாங்கன்னா அதையுமே வந்து கதைகளாக தான் வந்து நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு சொல்ல முடியும். அப்போ தான் அவங்களுக்கு வந்து அவங்க யார், அவங்க எதுக்காக வந்து வந்திருக்காங்க, அவங்க என்னெல்லாம் பண்ணணும், அவங்க இனக்குழுவை காப்பாற்ற அப்படின்றத வந்து கதைகள் மூலியமாக தான் அது மக்களுக்கு தெரியப்படுத்த முடியும்னு சொல்லி அதையுமே வந்து இங்கே சொல்லியிருப்பாங்க.
அப்புறம் வந்து இன்னொரு சின்ன கதை சொல்லியிருப்பாங்க. ஏன்னா வந்து ஒரு மன்னர் வந்து இருந்தாராம். அந்த மன்னருக்கு வந்து அந்த மக்கள்லாம் வந்து இருந்திருக்காங்க. அந்த மக்கள்கிட்ட வந்து எல்லா செல்வமுமே வந்து இருந்திருக்கு. ஆனால் என்னென்னா வந்து அந்த மக்களுக்கு வந்து தூக்கமே வந்து தூக்கம் வந்து வருமா, ஆனால் வந்து கனவுகள் வந்து வராதான். அதனால் வந்து தூக்கமே வந்து ரொம்ப வராமல் உளறிக்கிட்டே இருப்பாங்க நைட் நேரத்தில். ஸோ எப்படா என்னடா வந்து கனவே நமக்கு வரமாட்டேது, கனவே வரமாட்டேதுன்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே இருப்பாங்களாம். அந்த மன்னருக்குமே வந்து பெருசாக கனவுகளே வராதான். அந்த மன்னர் போய் என்ன பண்ணாராம், மக்கள்கிட்ட வந்து குறை கேட்க போயிருக்காரு. என்னாச்சு சொல்லுங்கள், உங்களுக்கு ஏதாவது குறை இருந்தால் சொல்லுங்கன்னு மன்னர்கிட்ட சொல்லியிருக்காங்க. எனக்கு வந்து எல்லா செல்வங்களுமே இந்த நாட்டில் இருக்குது, நீங்கள் எல்லாத்தையுமே எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க, ஆனால் எங்களுக்கு வந்து தூக்கமும் சரியாக வரமாட்டேது, கனவுகளும் வரமாட்டேது, நாங்கள் வந்து புலம்பிக்கிட்டே தான் இருக்கோம், எங்களுக்கு வந்து நல்ல நல்ல கனவுகள் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அந்த மன்னர் என்ன பண்ணியிருக்காரு, என்னடா நம்ம நாட்டில் உள்ளவங்க வந்து பெருசாக குறை சொல்லுவாங்கன்னு பார்த்தா கனவுகளே வரமாட்டேதுன்னு குறை சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காரு. அப்போ வந்து அவருக்கு ஒரு நியூஸ் வருது. அங்கே உள்ள மந்திரிகள் தளபதிகள் எல்லாத்தையுமே கேட்டிருக்காங்க. பக்கத்து நாடு வந்து பாலைவனம் தான், மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப வறுமையில் இருக்காங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க சாப்பாடுக்கு, ஆனால் அவங்களுக்கு வந்து கனவுகள் வந்து ரொம்ப ரொம்ப விதவிதமாக வருதுன்னொடனே இவர் என்ன பண்ணியிருக்காரு, அங்கேருந்து ஆளை வச்சு அங்கே தூங்குறவங்கலாம் வந்து தூங்குற தூங்குறப்போ வந்து என்ன பண்ணிருக்காரு, அவங்க கனவுலாம் திருடிட்டு வந்து இவங்க நாட்டில் வந்து போட்டு விட்டுருக்காரு. இவங்க நாட்டில் வந்து பெரிய ஆறுகளாகவும் பெரிய குளங்களாகவும் பெரிய மரங்களாகவும் பெரிய வற்றாத நதியாகவும் பெரிய பெரிய அழகான வந்து இயற்கை சார்ந்த பொருட்களாகவும் வந்து அந்த கதைகள் அந்த அவங்களோட கனவுகள் எல்லாமே வந்து இவங்க நாட்டில் மாறுச்சுன்னு சொல்லிட்டு இது வந்து நாலாம் வகுப்பு மாணவி வந்து சொன்ன கதைன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன பிள்ளைங்க கூட வந்து இவ்வளோ அழகாக வந்து கதையை யோசிப்பாங்க அப்படின்றாங்க. ஸோ அவங்க வந்து திருடிட்டு வந்த கனவுகள்லாம் வந்து எப்படி இங்கே மாறுச்சு அப்படின்றத வந்து அழகாக வந்து சொல்லியிருப்பாங்க. இங்கே கனவுகளுடன் வெகு அழகாக தூங்கி கொண்டிருக்கும் பாலைவன தேச மக்கள் ஒவ்வொருத்தரிடமும் மலர்களை பறிப்பது போல கனவுகளை திருடி நிறைய மூட்டைகளாக கட்டி வருகிறார்கள். கனவுகளை திருட திருட அம்மக்களுக்கு கனவுகள் அதிக அதிகரித்து கொண்டே போகிறது. எவ்வளவு அதிசயமான கனவுகளையும் நம் நாட்டிற்கு கொண்டு வந்து வயல்களில் தூவி தாவரங்களாக, ஆற்றில் தூவி மீன்களாக, இரவுகளில் ஆகாயச ஆகாசத்தில் தூவி நட்சத்திரங்களாக, நிலவாக, காற்றில் ஊளையிடும் சப்தமாக, மக்களின் பாடல்களாக தினதினம் கனவுகள் புதிது புதிதாக முளைக்க துவங்குகின்றன சொல்லிட்டு அது எல்லாத்தையுமே இவங்க நாட்டில் வந்து போட்டுட்டு வந்து இவ்வளோ அழகாக வந்து பண்ணியிருக்காங்களா. அந்த கனவுகளுக்கு வந்து அவ்வளோ வேல்யூ இருக்குது அப்படின்றாங்க. அதுவுமே வந்து மூணாம் வகுப்பு மாணவி வந்து ஒரு கதை சொல்லிச்சான். என்னன்னா வந்து ஒருத்தன் வந்து ஒரு ஊரில் வந்து கொட்டு இருந்துச்சான். அதை வந்து கொட்டு அடிச்சானா, அந்த கொட்டு நல்லா இருந்தவொடனே வந்து அவன் என்ன பண்ணிட்டானா, அந்த கொட்டுக்குள்ளே போய் உட்காந்துட்டு கொட்டாவே மாறிட்டானா. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து கதை சொல்லுவாங்களா. அது எப்படி வந்து ஒரு ட்ரம்ஸ் அடிக்கும் போது அந்த ட்ரம்ஸோட சவுண்டு பிடிச்சி போய் அந்த ட்ரம்ஸோட சவுண்டுக்குள்ளேயே வந்து அவன் போயிட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு மூணாம் வகுப்பு மாணவி வந்து சொல்லிச்சு. அதனால தான் அவன் வந்து காண போயிட்டான், எங்கடா ட்ரம்ஸ் அடிக்கிறவன் காணா ஊருக்குள்ள அப்படின்னோடனே அவன் வந்து ஒரு நாள் கொட்டு அடிச்சான், கொட்டு ரொம்ப நல்லா இருந்தவொடனே அந்த கொட்டுக்குள்ளே அவன் போயிட்டான், அதனால மறைஞ்சு போயிட்டான்னு சொல்லிட்டு மூணாம் வகுப்பு மாணவி வந்து சொல்லிச்சான். ஸோ இந்த மாதிரி வந்து கதைகள் வந்து குழந்தைகள்கிட்ட வந்து இவ்வளோ சுவாரஸ்யமெல்லாம் இருக்கும், நீங்கள் உட்காந்து கேட்கணும் அப்படின்னு அந்த புத்தகத்தில் சொல்லுவாங்க. ஒரே கதையே வந்து ஒரு ஆயிரம் வருஷமாக அந்த கதை இருந்துச்சுன்னா, ஆனால் ஒரு ஒரு வாட்டியுமே அந்த கதை வந்து ஒரு ஒருத்தங்கள்ட்ட இருந்து வரும்போது வந்து அவங்க சொல்கிற சொல்லாடலும் அவங்க சொல்கிற சூழ்நிலையுமே வந்து மாறக்கூடியது அப்படின்றதுமே வந்து இங்கே பதிவு பண்ணுவாங்க.
நான் வந்து இன்னும் சின்ன சின்ன விஷயத்தை மட்டும் நான் வந்து இங்கே பதிவு பண்ணுறேன். மீதி எல்லாத்தையுமே நீங்கள் வந்து புத்தகம் வாங்கியே படிங்க. சில விஷயத்தை மட்டும் நோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஒரு நாட்டில் என்ன பண்ணாங்க, இன்னொரு கதை வந்து சூப்பராக சொல்லுவாங்க. ஒரு நாட்டில் என்ன பண்ணாங்கன்னா வந்து சிரிக்கிறதுக்கு வந்து தடை பண்ணிட்டாங்களாம். மக்கள் யாரும் சிரிக்கவே கூடாது, சிரித்தா வந்து ஒரு பெரிய தண்டனை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே வந்து அந்த நாட்டில் உள்ள மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப ட்ரை பண்ணுறாங்களாம். ஆனால் வந்து சிரிக்க முடியல. ஏன்னா வந்து இவங்க வந்து சிரித்தா தண்டனை கொடுத்துருவாங்களாம். ஏன்னா அந்த நாட்டு அரசனுக்கும் அந்த படை வீரர்களுக்கும் வந்து சிரிப்புன்றதே வராதான், சிரிக்கவே தெரியாதான். ஸோ மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு இறுக்கமாக இருப்பாங்களாம். அப்பப்போ என்ன பண்ணுவாங்களா வந்து மக்கள் நம்மளை கண்டுபிடிச்சிருவாருன்னு சொல்லிட்டு நான் யூரின் போயிட்டு வரேன், சாப்பிட போயிட்டு வரேன், பசிக்குது சாப்பிட போயிட்டு வரேன் இப்படின்னு சொல்லி சொல்லி போய் அங்கே போய் அவங்க சிரிச்சிட்டு சிரிச்சிட்டு வருவாங்களாம். ஒரு டயத்துக்கு மேலே அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ப்ரெஷராக இருந்துச்சா, என்னடா அதே வந்தாலும் சிரிக்க விட மாட்டாங்களே, ஃபஸ்ட்டு இவனுங்களை சிரிக்க வைக்கணுமே, அப்போ தான் வந்து நம்மளால் வந்து சந்தோஷமாக இருக்க முடியும், சிரிப்புன்றது எவ்வளோ பெரிய ஒரு வரம், அதையே இவனுங்க பண்ண விட மாட்டானுங்கன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட முடிஞ்ச அளவு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து அதெல்லாம் கேட்டுக்கிற மாதிரி இல்லையா. ஒரு நாள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு வீட்டில் வந்து அதாவது அந்த ஊருக்கு வந்து சிரிப்பு விற்கிறவன் வந்து வந்திருக்காங்க. அதாவது சிரிப்பு வந்து விற்கிறவன் வந்து வந்திருக்காங்க. ஒரு உப்பு விற்பாங்கல்ல, அந்த மாதிரி வந்து சிரிப்பு விற்கிறவன் வந்து அந்த ஊருக்குள்ள வந்தோடனே மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, இவன்ட்டு இருந்து சிரிப்பை வாங்கி எப்படியாச்சும் நம்ம ஊர் மன்னர்களுக்கும் நம்ம ஊர் படைத்தளபதி அந்த அவங்களுக்கெல்லாம் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட அவன் ரெண்டு நாளாக வந்து சுற்றிக்கிட்டே இருக்கானா. ஸோ மக்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து இப்போ இந்த படை வீரர்களுக்கும் நம்ம அரசருக்கும் தெரியாமல் இவன்ட்டு இருந்து எப்படியாச்சும் சிரிப்பை வந்து விலை கொடுத்து வாங்கிடணும்னு சொல்லிட்டு சிரிப்பை வந்து விலை கொடுத்து வாங்கி இப்போ மன்னர்களுக்கும் அந்த மன்னருக்கு உள்ள தளபதிகள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு சமையல் ஏற்பாடு பண்ணுமா. இவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த சிரிப்பை வந்து விலை கொடுத்து வாங்கினாங்கல்ல, அதை வாங்கினதை வந்து சமையலில் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாங்களா. அந்த சாப்பாடுல, குழம்புல, அந்த வெள்ளத்தில் எல்லாத்துலேயுமே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டோன்னே வந்து அரசர்களையும் படை வீரர்களையும் கூப்பிட்றாங்களாம். ரொம்ப ரொம்ப இறுக்கமாக வராங்களா அவங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து சிரிப்புன்னு தெரியாதான், சிரிக்கவும் தெரியாதான். ரொம்ப ரொம்ப இறுக்கமாக வந்தோடனே என்ன பண்ணுறாங்களோ அதை வந்து பார்க்குறாங்களாம், நல்லா சாப்பிட்றாங்களாம். சாப்பிட சாப்பிட வந்து அந்த சிரிப்பு இவங்க கலந்துருக்காங்களா, அது வந்து அப்படியே சாப்பாடு வழியாகவும் அந்த குழம்புகள் வழியாகவும் அந்த வெள்ளம் வழியாகவும் அவங்க வச்சிருக்க அந்த என்னென்னலாம் வந்து தானியங்கள் வச்சிருக்காங்களோ அது வழியாகவும் வந்து அப்படியே உள்ளே போதான். அது உள்ளே போய் அவங்களாம் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா. அதுக்கப்புறம் தான் அந்த ஊர் மக்களும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம், அரசனும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா. அந்த கட்டுப்பாடை வந்து விளக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு சிரிப்பு வந்து ஒரு ஊரில் வந்து எப்படி உருவாகுது, அதை எப்படி தடுத்தாங்க, அதை எப்படி மறுபடியும் உருவாக்குனாங்கன்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு கதை இருக்காம். ஸோ இதெல்லாம் வந்து ஸ்கூல் பிள்ளைங்க சொன்ன கதையாம். அதுலேயுமே இங்கே சொல்லுவாங்க, நீங்கள் வந்து ஸ்கூல் பிள்ளைங்க கதையெல்லாம் எல்லாத்தையுமே சேகரித்து அதுவே வந்து ஒரு புத்தகமாக போடுங்க, அதை வந்து நாடகமாக பண்ணுங்க. ஏன்னா அவங்களோட சிந்தனைகளுமே வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அதனால தான் நீங்கள் குழந்தைங்களுக்கு வந்து கதை சொல்லுங்கள், குழந்தைங்கள்ட்ட கதை கேளுங்க அப்படின்றதையுமே இவங்க வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய கதைகள் இருக்கும். நான் வந்து சின்ன சின்ன நோட் பண்ணி வச்சிருக்கிறத மட்டும் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் சில விஷயத்தை வந்து நான் படிச்சும் காமிக்கிறேன். நம் மரபில் அதுக்கப்புறம் வந்து சிகிச்சை அளிக்கிறது கூட வந்து நம்ம வந்து கதைகளை வந்து யூஸ் பண்ணுவாங்களாம். சில ஆதிக்குடிகள்லாம் என்ன பண்ணுவாங்களாம், சிகிச்சை அளிக்கிறது கூட வந்து கதைகள் சொல்லி வந்து குணப்படுத்துகிற ஒரு இதெல்லாம் வந்து அந்த ஆதிக்குடிகள் வந்து வச்சிருப்பாங்களாம். இன்னொன்று வந்து அந்த ஆதிக்குடிகள் வந்து அவங்க எப்படி கதையை சொல்லுவாங்கன்னா, அவங்களோட உடம்புல வந்து பச்சை குத்திருப்பாங்களாம். ஸோ அந்த பச்சை குத்துற மூலியமாக வந்து அதுக்கு பின்னாடி வந்து நிறையா கதைகள் இருக்குமா. அதனால வந்து உலகமே வந்து இந்த கதையால் தான் சூழப்படுது அப்படின்றாங்க. ஸோ அது மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருப்பாங்க. என்னன்னா வந்து ஒரு பெரிய ஒரு கதை இருக்கான். என்னன்னா வந்து அந்த ஆயிரத்தி ஒன்று அரேபிய இரவுகள் அரிய உலகளவில் அறியப்பட்ட ஆயிரத்தி ஒன்று அரேபிய இரவுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கதை இருக்கான். ஸோ அந்த கதையில் வந்து முக்கியமான ஒருத்தருக்கு வந்து அந்த நாட்டு மன்னர் வந்து ஒரு தண்டனை கொடுத்துருவாங்களாம். ஸோ அவங்களுக்கு வந்து தூக்கு தண்டனை வந்து கொடுத்துருவாங்களாம். அது நிறைவேற போதான். ஆனாலும் வந்து கதை சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அந்த பொண்ணு வந்து கதை சொல்லுமா சொல்லுமா சொல்லிக்கிட்டே இருக்குமா. அதில் வந்து மன்னர் வந்து ரொம்ப ரொம்ப மயங்கி உன்னோட கதை நல்லா இருக்கே, எனக்கு கதையை வந்து கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்குன்னு சொல்லி கதையை கேட்டுக்கிட்டே இருந்து அவரோட மரண தண்டையை வந்து தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பாங்களாம். அதாவது ஒரு கதை வந்து ஒரு பொண்ணை வந்து பாதுகாத்திருக்கு அப்படின்னு சொல்லி இந்த அறியப்பட்ட ஆயிரத்தி ஒன்று அரேபிய இரவுகள் சொல்லிட்டு அந்த ஆயிரத்தி ஒன்று அரேபிய இரவுகள் கதைகளை வந்து ஒரு கதைக்கு வந்து எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, ஒரு கதைனால வந்து அவங்களோட மரண தண்டனையை வந்து தள்ளி போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அதை பற்றியுமே சின்ன சின்ன இன்ஃபர்மேஷனாக சொல்லுவாங்க. இப்போ வந்து அந்த பழங்குடிகள் வந்து கதை சொல்லி வந்து எப்படி வந்து அவங்களோட உடம்புல உள்ள பிரச்சனையெல்லாம் போக்கிக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு சில நம்பிக்கைகள்லாம் இருக்காம் நம்பிக்கைகள்லாம் இருக்காம். அதையுமே வந்து இங்கே சொல்கிறாங்க. நம் மரபில் சிகிச்சை அளிப்பது கூட கதை குணம் கொண்டது. உதாரணமாக காணிக்காரர்கள் எனும் பழங்குடி மக்களில் இன்னும் தீராத நோயை குணப்படுத்த கொக்கரை என்னும் அடங்கு வாத்தியத்தை வாசித்தபடி நோயாளியை கிடத்தி சாற்று பாடல்கள் பாடுவார்கள். பின்னர் அந்நோயாளியை தண்ணீர் படாத இடத்தில் ஏழு நாள் வைத்திருப்பார்கள். சிகிச்சைக்கு பின் அவனது உடல் புது மண்ணால் செய்யப்பட்டிருப்பது என்பது நம்பிக்கை. ஏழு நாளுக்குள் தண்ணீர் பட்டால் கரைந்துவிடும் என்று நம்பப்படுகிறது. அதுபோல முதுவ பழங்குடிகளில் நோயாளியை குணமாக்க முதுவ பெண் பாடலுடன் வெறிகுண்டு ஆடி தன் நாவால் நோயாளியின் உடலெங்கும் எழுதி முடித்த பின் அவன் குணமாகிறான். இப்படி கதையானது நம் உடலையும் ஊடுருவி செல்கிறது. ஒரு குறிப்பிட்ட பிராந்திய கதைகளின் மூலம் அப்பிரதேச மக்களின் வரலாறு, சமூகம், பொருளாதாரம் மற்றும் கலாச்சார வரலாறுகளை எளிதில் அறிந்து கொள்ள முடியும்னு சொல்லிட்டு ஒரு கதைகள் மூலியமா வந்து ஒரு மக்களோட வரலாறு, பொருளாதாரம், கலாச்சார வரலாறு, அந்த மக்களோட சமூகம், சமூக பிரச்சனை எல்லாத்தையுமே வந்து கதைகள் மூலியமாக தான் வந்து நம்ம சொல்ல முடியும் அப்படின்றதையுமே இங்கே பதிவு பண்ணுவாங்க. இவை போல நம் பண்பாட்டு நிகழ்ச்சி கலைகளில் புராண கதைகளை பேசும் கதாகாலட்சேபம், சிறு தெய்வங்களின் வரலாற்றை சொல்லும் வில்லுப்பாட்டு, ராமாயணம் மகாபாரத கதை பேசும் தெருக்கூத்து, ஊர்க்கதைகளையும் புராண கதைகளையும் சொல்லும் பாவைக்கூத்து, பொம்பலாட்டம், குழந்தைகளை ஆறுபடுத்தும் தாலாட்டுப்பாட்டு, மணமான தம்பதியர்களின் திருமண நலுங்குப்பாட்டு, மழை வேண்டி நிகழ்த்த பெறும் முளைப்பாரி, பஞ்சத்தை சொல்லும் பஞ்சகால பாட்டு, கும்மி பாடல்கள் மற்றும் ஒயிலாட்ட பாடல்கள். இவை தவிர கோயில்களில் அம்மன் வழிபாடு பற்றிய பம்பை உடுக்கையடி பாடல்கள், குறி சொல்லிகள், சாமியாடிகள் மற்றும் இறப்பு வீட்டின் ஒப்பாரி என அனைத்து மரபுகளையும் உயிர் மூச்சாய் செயல்ப செயல்படுவது கதைகளும் கதை சொல்லலுமேன்னு சொல்லிட்டு ஸோ இவ்வளோ பாடல்கள் மூலியமாக வந்து கதை தான் சொல்கிறாங்க. ஸோ கதை வந்து ரொம்ப ரொம்ப உயிர் மூச்சாக இருக்குன்றதையுமே வந்து இங்கே சொல்கிறாங்க. அப்புறம் வந்து அந்த பூம்பு மாட்டுக்காரன், அந்த குடுகுடுக்காரன் தான் வந்து கதை சொல்லுவாங்கல்ல, அதுவுமே வந்து மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்களாம். இன்னொன்று வந்து அந்த பூம்பு மாட்டுக்காரன் குடுகுடுக்காரன்லாம் வந்து கதை சொல்கிறப்ப நாய்களே வந்து அமைதியாக வந்து கேட்குமா, என்னதான் அவன் சொல்கிறான், அந்த அளவுக்கு வந்து இருந்திருக்கான் காலகட்டத்தில் நம்பப்படுதான். ஸோ அவன் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து சொல்கிறப்ப நம்மளோட பழைய பழைய காலங்கள், நம்ம என்ன பண்ணோம், நம்ம என்ன பண்ணக்கூடாது, நம்ம என்ன தவறுகள் பண்ணோம், இந்த வீட்டில் என்ன பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த பூம்பு மாட்டுக்காரனும் அந்த அந்த குடுகுடுப்புக்காரனும் சொல்கிறப்ப நம்மளே வந்து ரொம்ப ரொம்ப ஆர்வமாக கேட்போம். நம்ம மொத்த குடும்பமே வந்து அவன் என்ன சொல்கிறான்றதை வந்து கேட்கறதுக்கு ஆர்வமாக இருப்போம். ஸோ கதைகள் மூலியமாக தான் அவன் சொல்லுவான். ஸோ கதைகள் வந்து ஒருத்தங்களை வந்து இவ்வளோ ஆர்வமாக கேட்க வைக்குது, அப்போ கதைகளுக்கு வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் பாருங்கன்னு சொல்லி அதையுமே வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்படி கதைகளோடு ஊருக்குள் நுழையும் பூம்பு மாட்டுக்காரனின் வருகையை நாய் கூட வாய்க்கட்டி கேட்கும் என சொல்வதுண்டு. இப்படி நம் பண்பாட்டின் மரபு கலை வடிவங்களுக்கு உள்ளே கதைகளும் கதை சொல்லலும் இருந்தே வருகிறது. இன்றும் நாம் கதையை எதிர்கொள்ளும் போது கதையின் பகுதியாக நாம் மாறிவிடுவதோடு கதை நம்மையே தன்னுள் சுருட்டி கொண்டு விடுவதும் தான் மரபான கதை சொல்லின் விளக்க முடியாத விந்தை. தொடரும் யுத்தங்களால் குருடாக்கப்பட்ட தாவரங்களும் மலர்களும் பதற்றங்களுடன் குழந்தைகளின் கனவுகளை பற்றி கதைகளாக உலவுகின்றன. போர் விமானங்களும் துப்பாக்கிகளும் ஏவுகணைகளும் வீழ்த்திய பொம்மை கூட்டங்களும் மியூசியங்களும் நூலகங்களும் எண்ணெய் மூழ்கிய கடல் பட்சிகளும் கதைகளில் வீறு கொண்டு மறு உயிர் பெறுகின்றன. சரித்திரத்தில் மறைக்கப்பட்ட அனைத்து சம்பவங்களும் சொல்கதைகளில் உலவிக் கொண்டிருக்கின்றன. தொலைக்காட்சிகளில் வரும் கார்ட்டூன்களையோ விளம்பரங்களையோ திரைப்படங்களையோ குழந்தைகள் அப்படியே சொல்வதில்லை. அவர்களுக்கு பிடித்த வகையில் மறுபுனைவு செய்தே தங்களது சகல தலைமுறையிடம் பரிமாறிக்கொள்கிறார்கள். கிட்டத்தட்ட அவை வேறு புதுக்கதைகளாக உருமாறி இருப்பதை நாம் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேசங்களில் வந்து நிறைய விஷயம் அழிக்கப்பட்டதும் மறைக்கப்பட்டதும் வந்து கதைகளாக தான் வந்து வெளியில் வருது. தொலைக்காட்சியில் பார்க்குற அந்த கார்ட்டூன் விஷயத்தை கூட வந்து இவங்க வந்து அப்படியே சொல்கிறதில்ல. அதை வந்து இப்போ இப்போ நம்ம சின்ன சின்ன கார்ட்டூன்ஸ்லாம் பார்ப்போம், அதை கூட வந்து குழந்தைகள் என்ன பண்ணுறாங்க, வேறு மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து கதை சொல்கிற திறமெல்லாம் நிறையா இருக்குது. ஸோ அவங்கள வந்து கதையை சொல்ல விடுங்க, கதையை வந்து அவங்கள சொல்லி கொடுங்க, கதைகள் மூலியமாக வந்து அவங்களுக்கு நிறைய விஷயத்த சொல்லி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அவ்வளோ முக்கியமான ஏகப்பட்ட விஷயம் சொல்லியிருப்பாங்க. தொலைக்காட்சி சேனல்களின் படையெடுப்பினால் நம் மக்களின் கதை சொல்லும் மரபு துண்டிக்கப்பட்டு விட்டதாகவும் குழந்தைகளின் கதை கேட்கும் மரபு அழிந்து வருவதாகவும் பரவலான ஒரு கருத்து உலவுகிறது. தொலைக்காட்சியில் வருவதை வேறு கதைகளாக்கி சொல்லித் திரிகின்றனர். அது உண்மை இல்லை. எத்தனை சேனல்கள் வந்தாலும் நம் குழந்தைகளின் கதை தாகம் அதே வெப்பத்துடன் இன்றும் இருந்து வருவதை குழந்தைகளுடன் பழகும் எவரும் சட்டென புரிந்து கொள்வர். பெரியவர்கள் தான் ஒவ்வொரு நாளும் அவசரமாகி வரும் தம் வாழ்வின் கதையில் கதை சொல்லவோ கதை கேட்கவோ விருப்பமும் அவகாசமும் இன்றி ஓய்வான நேரமும் இல்லாதவர்களாக மாறிப்போனார்கள். யுத்த காலத்தில் கதை சொல்லியின் முக்கியத்துவத்தை சொல்லும் இசபெல்லா ஆலண்டியின் ஒரு நாவலில் கதை சொல்லி ஒருத்தி இப்படி வருகிறான்னு சொல்லிட்டு யுத்த காலத்தில் கதையின் கதை சொல்லியின் முக்கியத்துவத்தை சொல்லும் இசபெல்லா ஆலண்டேயின் ஒரு நாவல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இசபெல்லா ஆலண்டே அப்படின்ற ஒரு நாவல் வந்து முக்கியமாக வந்து கதை சொல்லியும் அந்த கதையை பற்றி வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து அந்த நாவலில் சொல்லுமா. கதை சொல்லின்னு சொல்லி ஒரு பெண்மணி இருந்தாங்களாம், நிறைய கதைகள் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம். இந்த நாவலில் வர ஒரு யுத்த வீரன் என்ன பண்ணுறான்னா வந்து நிறைய கத்தி குத்துகள் வந்து வாங்கிட்டானா, ஒரு சாவர தருவாயில் வந்து இருக்கானா, ரொம்ப ரொம்ப சோர்ந்து போயிட்டானா, இனிமேல் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாதுன்னு. அப்போ வந்து இந்த கதை சொல்லியா இருக்கான் அந்த பெண்ணை வந்து மீட் பண்ணுறானா. என்ன சொல்கிறான்னா வந்து என்னோட பழைய கதைகள்லாம் சொல்லு, நான் இப்படிலாம் இருந்தேன், பட் ஆனால் எனக்கு கதை சொல்கிறவங்க வேணும், நான் ரொம்ப ரொம்ப சோர்வாயிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த ரத்த அந்த ரத்தம் படிந்ததோடு வந்து நின்றுருக்கான். இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவனை வந்து மடியில் போட்டு ஃபுல்லாக கதைகள் வந்து சொல்லியிருக்காங்க. அவனோட பெரிய அந்த வந்த கதை, வாழ்ந்த கதை, அவனோட வீர கதைகள் எல்லாத்தையுமே அவன்கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த கதை சொல்லி முடிக்கிறது வந்து காலையில் ஆயிடுச்சான். காலையில் அவன் எந்திரிக்கும் போது வந்து ரொம்ப ரொம்ப வீரமாக வந்து எந்திரிச்சிருக்கான். இன்னொன்று என்னென்னா வந்து அவனோட சோர்வு எல்லாமே போயிருக்கு. மறுபடியும் வந்து நான் வந்து மறுபடியும் நான் வந்து போர் செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு போயிருக்கேன். ஒரு கதை வந்து ஒரு மனுஷன் வந்து எந்த அளவுக்கு மாற்றிருக்கு அப்படின்றதுமே வந்து இந்த ஒரு நாவலில் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த கதைகளின் முக்கியத்துவத்தை தான் வந்து மறுபடியும் மறுபடியும் சொல்கிறாங்க. குழந்தைகள் விரும்பி பார்க்கும் தொலைக்காட்சியின் தொடர்கதைகள், விளம்பரங்கள், கார்ட்டூன்கள், சண்டை காட்சிகள், டூயட் காட்சிகள், பாடல்கள் என அனைத்து நிகழ்ச்சிகளும் வெளிப்படுத்தும் தன்மையில் சொல்வதை மறுப்பின்றி சுயசிந்தனைக்கு வாய்ப்பற்று சுய சிந்தனைக்கு வாய்ப்பற்று அப்படியே ஏற்றுக்கொள்ளுதலுக்கே அதிக அழுத்தம் தருவதால் கற்பனை திறனை மழுங்கடித்து விடுகிறதுன்னு சொல்லிட்டு அந்த தொலைக்காட்சியில் பார்க்குற எல்லாமே வந்து நம்ம அப்படியே ஏற்றுக்கிறோம். அதனால் வந்து நம்ம பெருசாக வந்து சிந்தனை வந்து பண்ணுறதே இல்லை. இப்போ கதை சொல்லணும்னா வந்து நம்ம ஏதாவது சிந்தனை பண்ணி பண்ணி சொல்லுவோம். ஆனால் தொலைக்காட்சி வந்து ரொம்ப ரொம்ப பார்க்குறனால அங்கே உள்ள கார்ட்டூனும் அங்கே உள்ள இதனால அப்போ நம்ம சிந்தனை வந்து பண்ணுறது இல்லை, அப்படியே வந்து அதை நம்ப ஆரம்பிச்சோன்றதையுமே வந்து இங்கே பதிவு பண்ணுவாங்க. ஆனால் கதை சொல்லுதல் அல்லது கதை சொல்லியிடம் உழவும் குழந்தைகள் கதைகள் குறித்து இடையிடையே உரையாடும் வாய்ப்புகள் இருப்பதால் கேள்விகள் கேட்பதும் கதையோடு ஒன்றிய விளையாட்டுகள் உருவாவது, பாடல்கள் உருவாவது என பல்வேறு குழந்தைகளின் கற்பனைக்கு இட்டுச் செல்கின்றன. இவற்றை ஒருபோதும் தொலைக்காட்சி சேனல்கள் உருவாக்குவதே இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வந்து குழந்தைகள்கிட்ட கதை கேட்கும் போதும் கதை சொல்லும் போதும் வந்து நிறைய கேள்வி கேட்கலாம், நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கலாம். அவங்க வந்து ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா வந்து இன்னொன்று மாற்றி சொல்லுவாங்க, இன்னொரு கேள்வி கேட்டால் இன்னொரு மாற்றி சொல்லுவாங்க. அந்த சிந்தனை வந்து வந்துகிட்டே இருக்கும். பட் ஆனால் தொலைக்காட்சியில் உள்ள அந்த சீரியல்ஸ்லாம் வந்து தொலைக்காட்சியும் கேள்வி நம்மள்ட்ட கேட்காது, நம்மளும் தொலைக்காட்சிட்ட கேள்வி கேட்க முடியாது, அப்படியே டிவியை பார்த்துட்டு இருப்போம். அது வந்து நம்ம சிந்தனை இதை வந்து ரொம்ப கம்மியாக்குதுன்றதுமே வந்து சொல்கிறாங்க. அதனால தான் நீங்கள் வந்து குழந்தைங்கள்ட்ட வந்து கதை கேளுங்க, கதை சொல்ல சொல்லுங்கள், நிறைய கேள்வி கேளுங்க, நிறைய உரையாடல்கள் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அதையுமே சொல்லும். அதுமாதிரி வந்து வகுப்பறையில் வந்து பேசவே கூடாதுன்னு சொல்லாதீங்க. அந்த வகுப்பறையில் வந்து நிறைய விஷயத்தை ஷேர் பண்ணிக்கிறது தான் வந்து வகுப்பறை அப்படின்றதையுமே இங்கே சொல்லுவாங்க. வகுப்பறைக்குள் வரும் குழந்தைகள் எப்போதும் தங்களுக்குள் பேசவே விருப்பம் கொள்வார்கள். வகுப்பறைக்குள் வரும் குழந்தைகள் எப்போதும் தங்களுக்குள் பேசவே பெரும் விருப்பம் கொள்வார்கள். காரணம், எல்லோரும் வெவ்வேறு ஊர் குடும்பத்திலிருந்து வருகிறார்கள். அவர்களுக்குள் பல் அவர்களுக்குள் பகிர்ந்து கொள்ள எவ்வளவோ கதைகள் இருக்கின்றன. பேசுவதற்கான சுதந்திரத்தையும் அதன் முக்கியத்துவத்தையும் அவர்களுக்கு நாம் தர வேண்டும். நாம் சொல்வதை மட்டுமே அவர்கள் கேட்க வேண்டும் என நினைக்கிறோம். வகுப்பறைகளை முதலில் உரையாடல்களுக்கான உரையாடல்களுக்கான வெளியாக மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வகுப்பறை வந்து உரையாடல்கள் நிறையா பண்ணுற விஷயமா வந்து மாற்றுக்கன்றதுமே வந்து இங்கே பதிவு பண்ணுவாங்க. ஸோ குழந்தைகளோட கற்பித்தல் முறை வந்து எப்படி இருக்கணும் அப்படின்றது வந்து கதைகளுமே வந்து ஒரு கற்பித்தல் முறையாக இருக்கணும். கதைகள் மூலியமாக வந்து நிறையா விஷயத்தை வந்து அவங்களுக்கு சொல்லித் தரலாம்னு சொல்லிட்டு குழந்தைகளோட கற்பித்தல் முறை வந்து எப்படி இருக்கணுன்றதை வந்து இங்கே அழகாக பதிவு பண்ணுவாங்க. குழந்தைகளுக்கான கற்பித்தல் முறையின் ஒரு பகுதியாக கதைகள் மாற வேண்டும். வரலாறு, புவியியல், அறிவியல், கணிதம், தத்துவம், கலாச்சாரம் என பல்துறை அறிவும் கதைகள் வழியே கற்பித்தால் குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்தமானதாகவும் சுயசிந்தனை உள்ளதாகவும் மனதில் எளிதில் பதியக்கூடியதாகவும் இருக்கும். உதாரணமாக இயற்கை பற்றிய பழங்குடி கதைகளை சொல்லும்போது கதை இயற்கையின் அத்துணை தோற்றவியலை சொல்ல துவங்குவதோடு அந்த மக்களின் கதை வழியாக கலாச்சார மதி கலாச்சார மறுமதிப்பீடுகளை முன்வைத்து விடுகிறது. கதை வழி சொல்லப்படுகிற எந்த ஒரு விஷயத்தின் மீதும் குழந்தைகள் நம்பிக்கை கொண்டு அதனோடு வாழத் தொடங்கி விடுகின்றனர். இன்று கதை யார் சொன்னபோதும் சொல்லும் முறை மிக நவீனமாகவும் புதிய கதைய புதிய கதையாடலோடு எப் எப் புதிய கதையாடலோடு எப்போதும் இருப்பது ஆச்சரியம்தான் தருகிறதுன்னு சொல்லிட்டு கதை மூலியமாக வந்து நிறைய விஷயத்தை வந்து குழந்தைங்களுக்கு சொல்லுங்கள். ஒரே கதையை வந்து சொல்லான வந்து ஒரே கதையை வந்து நம்ம ஆயிரம் வருஷம் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் வந்து ஒவ்வொரு முறையும் சொல்கிறப்பையும் வந்து அந்த கதையோட அந்த ஸ்லாங் மாறுது, அந்த சம் அந்த அந்த சூழல் வந்து மாறுது. அதனால் வந்து கதைக்கு வந்து எப்போவுமே வந்து ஒரு சுவாரஸ்யம் இருக்குது. அதை வந்து குழந்தைங்க நம்புகிறாங்க, அதுலேருந்து ரொம்ப ரொம்ப உள்ளே போய் அதுலேருந்து நிறையா கற்றுக்குறாங்க அப்படின்றதுமே வந்து இங்கே பதிவு பண்ணுறாங்க. ஸோ மோஸ்ட்லி இந்த புத்தகம் வந்து நிறைய சஜஷனுமே கொடுத்துருப்பாங்க. இந்த கதைகளை பற்றி குழந்தைகிட்ட இருந்து என்ன பண்ணலாம், நம்ம எப்படி சொல்லலாம்னு சொல்லிட்டு இங்கே நிறைய சஜஷனுமே வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அந்த புத்தகம் வந்து முழுக்க வாங்கி படிங்க. அப்போ தான் வந்து நிறைய விஷயம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறது இருக்கும். லாஸ்ட்டில் வந்து ஒரு சின்ன விஷயத்தை சொல்லி இந்த புத்தகத்தை முடிச்சிடுறேன். ஸோ நீங்கள் ஒரு முப்பது ரூபா தான் இந்த புத்தகம் பாரதி புத்தகாலயம் தமிழ் புக்ஸ் டாட் காம்னு சொல்லிட்டு வெளியே வெளியே வந்திருக்கு. கதை சொல்லும் கதை முருகபூபதினு சொல்லிட்டு நான் அதை லாஸ்ட்டில் என்ன சொல்ல வராங்கன்னு சொல்லிட்டு நான் முடிச்சிடுறேன். ஸோ இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. அவ்வளோ இன்ஃபர்மேஷன் உள்ள ஒரு புத்தகம். சின்ன சின்ன கதைகளாகவும் கதைகள் பற்றி அதோட முக்கியத்துவத்தையும், குழந்தைங்களுக்கு கதை சொல்கிறதும் கதை கேட்குறதும், அவங்கள வந்து கதை எழுத வைக்கிறதும் எவ்வளோ முக்கியத்துவத்தையும், அவங்களுக்கு கதை மூலியமாக என்னென்ன சொல்லலாம் அப்படின்ற முக்கியத்துவத்தையும் வந்து அவ்வளோ அழகாக பேசுகிற ஒரு புத்தகம் இது. ஸோ லாஸ்ட்டில் என்ன சொல்ல வந்தாங்கன்னு சொல்லி சொல்லி மட்டும் நான் அந்த பகுதியை வந்து முடிச்சிடுறேன். கதை சொல்லலின் வழியாக அவர்களுக்கிடையேயான உரையாடலை உயிர்ப்பிக்க முடியும். அறிந்து வரும் உலகை பற்றி அவர்களது பார்வையினை பரிமாற்றிக்கொள்ள வகுப்பறைகள் அவர்களுக்கு முக்கிய களமாகிறது. ஒவ்வொரு குழந்தையும் தான் அறிந்த உலகு பற்றி தனித்த பார்வையும் கண்டுபிடிப்பும் கொண்டுள்ளது. அது கற்பனை வெளி. பெரியவர் கல பெரியவர்களாகிய நம்மிடமோ படித்து அறிந்த உலகம் மட்டுமே உறைந்து போயுள்ளது. நமக்கு கற்பனை உலகம் என்பது பேச்சோடு சரி, குழந்தைகளுக்கோ அது வாழ்க்கை. கதை சொல்லின் வழியாக அவர்களுக்கிடையான உரையாடலை உயிர்ப்பிக்க முடியும். ஆனால் இன்றைய கல்வி சூழலில் அவர்களை உரையாட வைப்பதற்கான அக்கறையும் கவனமும் இல்லை. இவற்றை கணக்கில் கொண்டு தயாரிக்கப்படும் கதைகளை சித்திரங்களுடன் கூடிய சிறு சிறு புத்தகங்களை அவர்களுக்கு வழங்குவது முக்கியம். இறுதியில் அவர்களை சுயமாக கதைகள் எழுத வைத்து அவற்றை புத்தகங்களாக்க வேண்டும். அக்கதைகளையும் நாடகங்களாக பொம்மலாட்டங்களாக மாற்ற வேண்டும். கதை பற்றிய உரையாடலை அவர்களுக்கு மத்தியில் ஏற்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். உரையாடலை, உறவினை, நேசத்தை, நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய கதை சொல்லின் மூலம் எதிர்காலத்தில் உருவாகப் போகும் நல்ல நேர்மையான அறிஞர்கள், தத்துவவாதிகள், கலைஞர்கள், அரசியல்வாதிகள், மருத்துவர்கள், காவலர்கள் என சமூகத்தில் மாற்றம் விளைவிக்கக்கூடிய மனிதர்களையும் நாட்களையும் நாம் பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கதைகள் மூலியமாக வந்து இவ்வளோ விஷயத்தை வந்து நம்ம உருவாக்கலாம்னு சொல்லிட்டு இந்த புத்தகம் வந்து கதை சொல்லும் கலை முருகபூபதி அவர்கள் எழுதியது. அவ்வளோ விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வாய்ப்பு இருந்தால் அந்த புத்தகம் வாங்கி படிங்க. அவ்வளோ இன்ஃபர்மேஷன் கதைகளை பற்றியும் கதைகளோட முக்கியத்துவம் பற்றியும் வந்து இருக்குது. ஸோ வாங்கி படிங்க. நன்றி.